நான் எதுவுமே அவர்கிட்ட வேண்டுதலாட்டு கேட்டதில்லை. நான் எங்கே இருந்தாலும் அவர் என்ன இங்கே கூப்பிடுவார், நீ வந்துட்டு போ அப்படி சொல்லுவார். இதை வந்து நம்ம சொல்லால சொல்ல முடியாது, அதை வந்து நம்ம உணர்ந்தா தெரியும். ஆன்மீகங்கிற கோட்டுக்குள்ளே நம்ம போயாச்சுன்னா அவர் வந்து நம்மளை விட்டு விலகவே மாட்டார்.
எங்கள் சொந்தக்காரங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. இங்கே சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பிறந்திருக்கு. அப்புறம் நிறைய பேர் மன நிம்மதிக்காக நிறைய வேண்டுதலுக்காண்டி இங்கே வந்து சாமி இருந்து நிறைய நிறைவேறியிருக்கு.
குறிப்பாக சொல்ல போனால் சஷ்டி விரதங்கிறது நம்ம உலகத்திலே கண்டு அதிசயிக்கக்கூடிய ஒன்று. திருமணமானவங்களுக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் அந்த சஷ்டியில் அவங்க விரதம் இருந்தால் கட்டாயம் இந்த பாலமுருகன் வந்து அருள் பாலிச்சிருக்கிறாருங்கிறது நான் கண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை.
கந்தசஷ்டி திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். விமர்சையாக நடக்கும்னா எந்த வாட்டியும் சஷ்டி முடிஞ்சு சுவாமிக்கு தீபாராதனை ஆகும்போது பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு சும்மா ஒரு ஸ்ப்ரே மாதிரியாவது ஒரு மழை வந்து பொழிஞ்சிட்டு போகும். சும்மா அது எல்லா சஷ்டிக்கும் நடக்கும். நம்பிக்கை வந்து வச்சா வச்ச மேனிக்கு இருக்கணும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மக்கி மண்ணாக போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்தாலும் சாமி நிற்காரு நமக்குங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே இருந்தால் எங்கேருந்தாவது நமக்கு ஒரு ஹெல்ப் வரும்.
சிவசிதம்பரம் ஸ்ரீ சிற்சபேஷாய மங்களம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அடியேன் திருநாமம் விஷ்ணு. நமது ஊர் புதுக்குடியிருப்பு தெங்கமுதூர் கிராமத்தில் சுத்தவள கடற்கரை செல்லும் வழியில் நமது ஆலயம் அமைந்திருக்கிறது. இங்கே வந்து நமக்கு 4 சன்னிதானம் இருக்குது. விநாயக பெருமான், முருகர், அம்பாள் பத்ரேஸ்வரி, அப்புறம் இடும்பாயுத பெருமான் இருக்காங்க. இங்கே வந்து சுவாமி மூலவர் வந்து பாலமுருகன் எழுந்தருள் பாலிக்கிறாரு. நிறைய அன்பர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருவாங்க. 6 நாள் விரதம் இருந்து நோன்பு நோத்து விரதம் கடைபிடிச்சு நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு. சுவாமி தேடி வரவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது. இந்த ஆலயத்தில் நமது பெரும் திருவிழா, பெரும் மகோற்சவம்னா அது வந்து காவடிக்கட்டு மகோற்சவம் தான். மொத்தம் 41 நாட்கள் நமது அன்பர்கள் வந்து மாலை அணிஞ்சு கடைசி 10 நாள் வந்து சாமி திருவீதி எழுந்தருள்வாங்க. காவடி கட்டு மகோற்சவம் வந்து வெகு சிறப்பாக நடைபெறும். நம்ம கோயிலில் எல்லா காவடியும் இருக்குது. சூரிய காவடி, கும்ப காவடி, தொட்டில் காவடி, பறக்கும் காவடி, அப்புறம் மலர் காவடி, அனைத்து காவடிகளும் இங்கே உண்டு. காவடிகள் கொண்டு வந்து அது வேல் அபிஷேகம் நமது கோயிலில் அற்புதமாக நடக்கும். நமது ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, சுவாமிக்கு அந்த சிவப்பு சாத்து, வெள்ளை சாத்து, பச்சை சாத்துன்னு அப்படிங்கிறது வந்து நம்ம திருச்செந்தூரில் பண்ணுவா. அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, சுவாமி மும்மூர்த்திகளில் தொடர்புடையவர் அப்படிங்கிறது காட்டுறதுக்காக இந்த மாசிமா காவடி கட்டு அந்த 10 நாள் உற்சவம் அலங்காரம் பண்ணுறது வழக்கம். அதாவது மும்மூர்த்திகளில் தொடர்புடையவர் அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் இந்த சாத்து பண்ணப்படுது. திருச்செந்தூரில் வந்து 7 நாள் இந்த சாத்து பண்ணுவாங்க, சிவப்பு சாத்து பண்ணுவாங்க. நம்ம ஆலயத்தில் 6ஆம் நாள் வந்து சிவப்பு சாத்தி, 7ஆம் நாள் வந்து வெள்ளை சாத்தி, 8ஆம் நாள் வந்து பச்சை சாத்தி திருவிழா நடக்கும் நம்ம கோயிலில். அதுக்கப்புறம் திருவிழா காலங்களில் சாமி 10 நாள் உற்சவம் நடக்கும். 10 நாளும் சாமி வெளியே வருவார். எழுந்த 8 மணிக்கு பூஜைகள் முடிஞ்சு சாமி வந்து வெளியே வருவாங்க. வெளியே வந்துட்டு அபிஷேகம் எல்லா மண்டக பீடிகளையும் சாமி ஏற்றுப்பார். ஏற்றுட்டு மறுபடியும் சாமி மூலஸ்தானத்தில் எழுந்தருளி பூஜைகள் நடைபெறும். அப்புறம் நம்ம காவடி கட்டு அன்றைய பொழுதுல வந்து காவடி கட்டு முடிஞ்சு இரவு 8 மணிக்கு அப்பால வந்து சாமி வந்து திருவீதி உலா எழுந்தருள்வாங்க. அதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, திருவீதி எழுந்தருள்வது அது மிகப்பெரிய தனிச்சிறப்பாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா, சிவ சுடலை மாட சுவாமின்னு வடக்கஞ்சி குடியிருப்பு அங்கே ஒரு கோயில் அமைந்திருக்குது. நம்ம அங்கேருந்து சாமி நேரடியாக அங்கே போய் மண்டகப்படியே சாமி அங்கே தான் ஏற்றுப்பார். அங்கே சுவாமிக்கும் சுடலை மாட சுவாமிக்கும் ஒரே சமயத்தில் பூஜை நடக்கும். நம்ம இரு ஊர்களுக்கு மத்தியில் மிகுந்த ஒரு அன்பை வெளிக்காட்டுற விதமாக இருக்கும். சாமி அங்கே போய் நிற்கும் போது அவங்க வரக்கூடிய வரவேற்பு வந்து ஒரு இன்றியமையாத வரவேற்பு.
நான் இங்கே பிறந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் எங்கள் அம்மா எங்கள் சாமி கூட கூப்பிட்டு வந்ததுலேருந்தே நான் முருகருக்கு ஒரு பக்தர் தான். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் கோயிலுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அவர் தான் எங்களுக்கு எல்லாம். எங்கள் சொந்தக்காரங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. இங்கே சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பிறந்திருக்கு. அப்புறம் நிறைய பேர் மன நிம்மதிக்காக நிறைய வேண்டுதலுக்காண்டி இங்கே வந்து சாமி இருந்து நிறைய நிறைவேறி இருக்குது. வேல் குத்துறது வந்து அவரவரும் அவங்க ஒரு வேண்டுதலுக்காண்டி குத்துறாங்க. சாமி வந்து கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பார். நம்ம என்ன கேட்டு வேண்டுறோமோ அதை அவங்க முருகருக்காண்டி இஷ்டப்பட்டு குத்தி அவங்க வழிபாடை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க.
பாலமுருகன் கோயிலுக்கு வந்து ஒரு 6 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அவர் ஒரு ஏக பரம்பொருள். நம்ம எங்கே அவரை பார்க்க போகணுன்னு வேண்டாம், நம்ம இங்கே இருந்தாலே அவர் எங்கே இருந்தாலும் பார்ப்பார். சிவனோட பார்வை ஒரு பார்வைன்னு அவரோட பார்வை 6 முகம், 6 முகத்துலேயும் அவரோட பார்வை உண்டு. மக்களோட இது எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ இங்கே வந்ததுனால நாங்களும் இதே மாதிரி ஒரு இது பாலமுருகன் கோயில். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து சுப்பிரமணியர் வச்சுருக்கேன், வள்ளி தெய்வ சேனையோட சுப்பிரமணியர் வச்சுருக்கேன். எனக்கு பசங்க வந்து 3 பசங்க, 3 பசங்களில் 2 பேர் வேலை இப்போ இங்கே வந்த பிறகு வேலை பார்க்காங்க. ஒருத்தன் சென்னையில் வேலை பார்க்கான், ஒருத்தன் நாகர்கோவில் இங்கே தான் நம்ம இடத்துல தான் வேலை பார்க்கான். ஒருத்தன் தொழில் எங்கள் தொழில் தான், நாங்கள் எங்கள் அதை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் அவன் வின் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓரளவு எங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். இங்கே வந்த பிறகு மனசில் ஒரு குறைன்னு இல்லாமல் ஒன்றும் கிடையாது. ஆண்டவன் புண்ணியத்தில் கடவுள் நம்மளை அவருக்கு பார்வை எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு கட்டாயம் நிச்சயமாக கிடைக்கும். முருகரோட அதிசயம்னாக்கி என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க டைமில் என் பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு. 2 பசங்களுக்கு, ஒரு பையன் வேலை பார்த்து 2 வருஷம் ஆச்சு. ஒரு பொண்ணு ஒரு பையன் இப்போ தான் வேலைக்கு போயிருக்கான். முருகர்கிட்ட நம்ம மனசார நினச்சி அவர் கொடுப்பாரு. நம்ம வேண்டுதலாட்டு அவர் வைக்கணும்னு தேவை கிடையாது. எனக்கு அதைத்தான் இதைத்தானே அவர்கிட்ட கேட்டதே கிடையாது. நம்மளுக்கு கொடுக்கணும்னு இஷ்டம் இருந்தால் கொடுக்கலாம். அவர் அப்படி கேட்டு வாங்கக்கூடிய பரம்பொருளும் கிடையாது அவர்.
நான் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 8 வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டே இருக்கிறேன்.
நான் எதுவுமே அவர்கிட்ட வேண்டுதலாட்டு கேட்டதில்லை. ஆனால் நான் எங்கே இருந்தாலும் அவர் என்ன இங்கே கூப்பிடுவார், நீ வந்துட்டு போ அப்படி சொல்லுவார். அதுக்கு என்ன காரணம்னா, எனக்கு அவர் மேலே ஒரு ஈடுபாடு அவராட்ட எனக்கு கொடுத்தது. இதை வந்து நம்ம சொல்லால சொல்ல முடியாது, அதை வந்து நம்ம உணர்ந்தா தெரியும். ஆன்மீகங்கிற கோட்டுக்குள்ளே நம்ம போயாச்சுன்னா அவர் வந்து நம்மளை விட்டு விலகவே மாட்டார். குறிப்பாக சொல்ல போனால் சஷ்டி விரதங்கிறது நம்ம உலகத்திலே கண்டு அதிசயிக்கக்கூடிய ஒன்று. அந்த திருமணமானவங்களுக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் அந்த சஷ்டியில் அவங்க விரதம் இருந்தால் கட்டாயம் இந்த பாலமுருகன் வந்து அருள் பாலிச்சிருக்கிறாருங்கிறது நான் கண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை. நான் கூட இதை பார்த்து தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் murugan கோயிலும் பிள்ளையார் கோயிலுமா வச்சுருக்கிறேன். எனக்கு கோயில்லையும் வந்து சஷ்டி இருந்தவங்களுக்கு இறைவன் அருள் கடாட்சமாக அந்த குழந்தை பாக்கியத்தை மிகவும் சிறப்பாக கொடுத்துருக்காரு. ஏக பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் கந்தன். கந்தன் வந்து சிவனை விட ஒரு 6 முகம் கூடுதல், அதாவது சிவனுடைய பார்வையிலேருந்து 6 பார்வை அவருக்கு கூடுதலாக இருக்குது. தந்தைக்கு குருவாகவும் இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு நல்ல மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட போய் படிக்கிறத போல ஒரு குருவான அந்த இறைவனை நம்ம பற்றினா நம்முடைய சந்ததிகள் வாழையடி வாழையாக வளர்ந்து கொண்டிருக்குன்றது நான் கொண்ட உண்மை. என்னுடைய இளைய மகன் வந்து சாமிக்கு பூஜை வச்சுக்கிட்டு தான் அவன் வேற எந்த வேலைக்குமே போவான். அப்படி ஒரு அருள் பிரகாசமாக எனக்கு விளங்கிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு பாலமுருகனை நல்லாவே பிடிக்கும்.
அதாவது நம்ம கோயிலில் இருக்க சுப்பிரமணியர் பார்த்தீங்கன்னா, அவர் நீங்கள் என்ன ரூபத்தில் பார்க்குறீங்களோ அந்த ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்கள் ஒரு குழந்தையா நினச்சிங்கன்னா அவர் ஒரு பச்சை குழந்தையா உங்கள் கனவுல வருவார். இதே நீங்கள் ஒரு 9 வயது 10 வயது பாலகனாக நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாலகனாகவே வருவாப்புல. இதே நீங்கள் ஒரு யங்ஸ்டர், ஒரு டீனேஜர்னு நினச்சிங்கன்னா அந்த டீனேஜராகவே வருவார். அப்படி ஒரு சிறப்பு எங்கள் சுவாமிக்கு உண்டு. அதாவது இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது பகலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுங்களுக்கு நட்சத்திரம் தெரியாது. ஆனால் இதே நட்சத்திரங்கள் அங்கே தான் இருக்கும். அந்த சூரிய வெளிச்சத்தினால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி தான் அறியாமை என்கிற சுடர் நமக்குள்ள ஒளிவிட்டு எரியும் போது அதை நம்ம சாமியே நம்ம பக்கத்தில் வந்து நின்னாலும் இது சாமி தாங்கிறத நம்மளால் கிரகிச்சிக்க முடியாது. அதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்போ நம்ம அதுக்கு ஒரு பக்குவப்படணும். அந்த சுவாமி அப்படிங்கிற நாம் ஃபீல் பண்ணுறதுக்கு, சுவாமி இருக்காருங்கிறத ஃபீல் பண்ணுறதுக்கு நம்ம பக்குவப்படணும். பக்திங்கிற சுடரை நம்பிக்கையாட்டி எரிய விடணும். கண்டிப்பாக சாமி தரிசனம் கொடுப்பாப்புல. எங்கள் கோயிலில் இருக்க சாமி வந்து அழகு, அவரோட அழகை வந்து வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அவ்வளோ ஒரு குழந்தையாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாப்புல. வெளியூர்லேருந்து நிறைய பக்தர்கள் பல பல வேண்டுதல்களுக்காக கந்தசஷ்டி திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும்.
விமர்சையாக நடக்கும்னா எந்த வாட்டியும் சஷ்டி முடிஞ்சு சுவாமிக்கு தீபாராதனை ஆகும்போது பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு சும்மா ஒரு ஸ்ப்ரே மாதிரியாவது ஒரு மழை வந்து பொழிஞ்சிட்டு போகும். சும்மா அது எல்லா சஷ்டிக்கும் நடக்கும். நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். அதே மாதிரி அந்த சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எப்போ நீ சஷ்டி அன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்கு பார்த்தாலும் சுவாமி ஒரே மாதிரி இருப்பார். ஆனால் அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி கொஞ்சம் அப்படி சிரிச்சுன்னு இருப்பாப்புல. மத்தியான பூஜை எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் வெளிச்சங்கள் இருக்கும். ஆனால் அந்த மத்தியான பூஜை வெளிச்சத்தில் பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. சுவாமி வந்து மௌனமாக இருப்பார். அவரோட முகத்தில் ஒரு கலையோ எதுவுமே உங்களுக்கு தென்படாது. ஆனால் சஷ்டி முடிஞ்சு சுவாமி வந்து சுவாமி உற்சவமூர்த்தி மண்டபத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே நீங்கள் சாமி முகத்தை பார்க்கணும். மத்தியானம் இருந்த சுவாமியா இப்படி இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருப்பாப்புல. அபிஷேகம் முடிஞ்சு அந்த அலங்காரத்தில் நீங்கள் அவரெல்லாம் தரிசனம் பண்ணணும். எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அந்த மாதிரி இருக்கும் அவரோட அந்த ஒரு தோற்றம், அவ்வளவு சிறப்பாக இருக்கும். எண்ணற்ற இது சொல்லலாம். வரக்கூடியவங்க நிறைய பேர் நமக்கு மெயினாக வர்றது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, குழந்தை பாக்கியத்துக்குனால தான் நிறைய பேர் வராங்க. நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 பேருக்கு மேலே தாராளமாக கொடுத்துருப்பார் குழந்தை வரம். 7-8 வருஷம் கூட குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த வருஷமும் ஒரு தம்பதிகள் வந்து நான் இப்போ வேண்டுதல் போட்டு போயிருக்காங்க. அவங்க 10 வருஷமாக குழந்தை இல்லையா, இதுக்கு ஒரு எங்கள் ரொம்ப பக்கத்து ஊர் தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாமல் அங்கங்கேயா போயிருக்காங்க. இப்போ தான் கோயிலுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்க சொல்லியிருக்கோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக அகப்பையில் கரு நிச்சயம். நம்பிக்கை வந்து வச்சா வச்ச மேனிக்கு இருக்கணும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிடிச்சாலும் புளியங்கொப்பா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா புளியங்கொப்பை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து முறியாது. அது ஒரு பழமொழி. அந்த மாதிரி நம்பிக்கையில் நீங்கள் பிடிக்கணும். மக்கி மண்ணாக போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்தாலும் சாமி நிற்காரு நமக்குங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே இருந்தால் எங்கேருந்தாவது நமக்கு ஒரு ஹெல்ப் வரும். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். எதுவுமே நினச்ச உடனே நமக்கு நடந்துராது. குழந்தை ஒரு கரு உருவாகணும்னா 9லேருந்து 10 மாதம் ஆகும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு சமயம் வேணும். தெய்வம் ஒன்றும் கூரையை சொல்லுவாங்க, கொடுக்குற தெய்வம் கூரையை பொத்துட்டு கொடுக்கணும். ஆனால் கூரையை பொத்துட்டு எந்த தெய்வமும் கொடுக்காது. நம்ம அதுக்கான தன்மையில் முதல்ல இருக்கணும். நல்லதை நினச்சி நல்லதையே செஞ்சு நல்லதையே அடுத்தவங்களுக்கு உபதேசித்து நல்லபடியாக இருந்தால் தெய்வத்தோட அனுகிரகம். நீங்கள் கோவிலுக்கு கூட போக வேண்டாம், வீட்டில் இருந்தே ஆண்டவா முருகான்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கனாலே போதும். பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில. பஞ்சாமிர்த வண்ணம் அதில் வந்து ஒரு வார்த்தை வரும், ஒரு அடி வரும், அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தன்னை நாடி வரும் அண்டும் தொண்டர், தன்னை நாடி வரும் அன்பர்கள் வருந்த கூடாம வருந்த விடாம அவர் வந்து அருள் பாலிக்கக்கூடிய பெருமானாகும் முருகப்பெருமான். அதனால் எல்லாரும் முருகப்பெருமானை உள்ளன்போட தூய மனசோட நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் நினச்சதை கொடுப்பாப்புல.